Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம தைப்பட்டத்துக்கு ஏற்ற அட்டகாசமான ஒரு சீட்ஸ் காம்போ பார்க்கலாம். இதுல என்னென்ன சீட்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு இருபத்தஞ்சு வகையான சீட்ஸ் கொடுத்துருக்கேன். காய்கறி, கீரை, மூலிகை, பூ எல்லாமே கலந்து கொடுத்துருக்கேன். இது பாத்தீங்கன்னா இப்படி அஞ்சு அஞ்சா பேக் பண்ணி பின் பண்ணியிருக்கோம். ஏன்னா மிஸ் ஆயிடக்கூடாது இல்லையா நம்ம பேக் பண்ணும்போது, அதனால ஆஹ் இதுல வந்து இது ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு செட்டு, ஒரு அஞ்சு காந்தாரி மிளகா. இப்போ காந்தாரி மிளகாலாம் நம்ம முப்பது ரூபாய் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தது. இப்போ காம்போங்கிறதுனால நம்ம விலை கம்மியா கொடுக்குறோம். இருபத்தி அஞ்சு வெரைட்டி ஆஃப் சீட்ஸ் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு courier free பண்ணி நான் கொடுக்குறேன். இது வந்து உங்களுக்கு இந்த ஆடிப்பட்டத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் ஏன்னா நமக்கு இந்த தைப்பட்டமும் ஆடிப்பட்டமும் ரொம்ப முக்கியம். ஆஹ் ஆடிப்பட்டம் முடிஞ்சிருச்சு, இப்ப இனி வரப்போது தைப்பட்டம் தான். இப்ப நீங்க சீட்ஸ் வாங்கி போட்டீங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு இதுல ஈல்டு எடுத்துடலாம், வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்துடலாம். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல இந்த மாதிரி அஞ்சு அஞ்சா பின் பண்ணியிருக்கேன். முள்ளங்கி, தக்காளி, ஆஹ் சோளம், அப்புறம் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காயில பாத்தீங்கன்னா ஒரு மூணு வெரைட்டி வெண்டைக்காய் மிக்ஸ் ஆயிருக்கு வெண்டைக்காய் விதைகள்ல. அந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ்டு தான். அதே மாதிரி கத்திரிக்காயும் கொஞ்சம் மிக்ஸ்டு தான். அந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் இந்த காம்போ. ஆஹ் இப்ப தைப்பட்டத்துக்கு வந்து எல்லாம் தயாராயிட்டு இருப்பீங்க, அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல என்னென்ன விதை இருக்கு அப்படிங்கறத நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதை பார்த்துட்டு கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆஹ் கீரை வகைகள் எல்லாமே இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஃபுல்லா இந்த இந்த சீசனுக்கு வந்து ஃபுல்லா இந்த எல்லா விதையுமே பயன்படும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணலாம், வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணலாம், ஒர்க்கிங் டைம்ல கால் பண்ணியும் ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கன்னா நிறைய பேர் அன் டைம்ல நைட்டு பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கால் பண்றாங்க. அதனால வந்து ஒர்க்கிங் டைம்ல கால் பண்ணுங்க. அந்த டைம்ல கண்டிப்பா ஃபோன் எடுப்போம். இந்த சீட்ஸ் காம்போ தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் வேற என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க வெப்சைட்ல ஆஃபர் அப்படிங்கிற கேட்டகரியில போனீங்கன்னா பாத்துக்கலாம். ரெகுலரா நம்ம வந்து ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம் இல்லையா, அதனால உங்களுக்கு தேவைப்படுறது நீங்க அதுல பார்த்து வாங்கிக்கலாம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.